Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். TNPSC group 4 VAO group 1 and 2 PC and SI உண்டான பொது தமிழை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே உங்களுக்கு எல்லாமே கவர் ஆயிருச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். நான் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். பிடிஎஃப் வேணும் அப்படின்னாலும் நான் அவைலபிளாக இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் இங்கேயும் நான் மேலே நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வாங்க கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கல்லலை ஒழிக இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. கல்லலை ஒழிக இது எவ்வகை தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளைவு தொடர். ஆன்சர் வந்து விளைவு தொடர். நாயனார் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நாயனார் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். ஆன்சர் வந்து திருவள்ளுவர். தேர்டு கொஸ்டின், உலக நாடுகளில் மிகச்சிறிய பரப்பளவை கொண்டுள்ள நாடு எது அப்படின்னு கேட்குறாங்க. உலக நாடுகளில் மிகச்சிறிய பரப்பளவை கொண்டுள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா வாடிகள். ஃபோர்த்து ஒன், மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் விதி எது அப்படின்னு கேட்குறாங்க. மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி 154. ஆன்சர் வந்து விதி 154. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், மழையும் புயலும் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மழையும் புயலும் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வ ராமசாமி. ஆன்சர் வந்து வ ராமசாமி. அடுத்தது ஆறாவது கொஸ்டின், உறையூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருச்சி. உறையூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருச்சி. செவன்த் கொஸ்டின், விசையின் செயல்பாட்டால் ஓய்வு நிலையில் உள்ள பொருட்கள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. விசையின் செயல்பாட்டால் ஓய்வு நிலையில் உள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையியல். ஆன்சர் வந்து நிலையியல். எய்த்து கொஸ்டின், தரைமேல் தண்டின் மாற்றுகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. தரைமேல் தண்டின் மாற்றுருக்களுக்கு எடுத்துக்காட்டு தருங்கன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து கள்ளி. ஆன்சர் வந்து கள்ளி. அடுத்தது நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஸ். ஆன்சர் வந்து இல்துமிஸ். 10th question, MRI ஸ்கேனின் காந்த பாய அடர்த்தி என்னன்னு கேட்குறாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேனின் காந்த பாய அடர்த்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 டெஸ்டா. 2 டெஸ்டா. அடுத்தது 11வது கேள்வி, மின்தடையின் SI அலகு என்னன்னு கேட்குறாங்க. மின்தடையின் SI அலகு ஓம்.
12th question, pencil முனையில் இருப்பது எது அப்படின்னு கேட்குறாங்க. பென்சில் முனையில் இருப்பது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராஃபைட். ஆன்சர் வந்து கிராஃபைட்டு. அடுத்தது 13வது கேள்வி, விசித்தாவைத்தம் என்ற தத்துவத்தை முன்வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர். விசிட்டாவைத்தம் என்ற தத்துவத்தை முன்வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர். டாடா இரும்பு எஃகு நிறுவனம் உள்ள மாநிலம் எது அப்படின்னு கேட்குறாங்க. டாடா இரும்பு எஃகு நிறுவனம் உள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்பேஸ்பூர், ஜார்க்கண்ட். அடுத்தது மெக்சிகன் ஏரி எங்கே அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. மெக்சிகன் ஏரி வந்து எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்காவில் வந்து அமைந்திருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, காற்றின் அதிக தொலைவு பயணம் செய்யக்கூடிய நிறம். காற்றில் அதிக தொலைவு பயணம் செய்யக்கூடிய நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு. அடுத்தது பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். 18வது கேள்வி, உச்ச நீதிமன்றத்தின் நிரந்தர தலைமையிடம் எங்குள்ளது? உச்ச நீதிமன்றத்தின் நிரந்தர தலைமையிடம் எங்குள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து புதுடெல்லி. அடுத்தது 19வது கேள்வி, விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைவதையும் குறிப்பது டேஸ் ஆகும். விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைவதையும் குறிப்பது டேஸ் ஆகும், பணவீக்கம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ் இது. அடுத்தது 20வது கேள்வி, உலகின் இளமையான மற்றும் மிக உயரமான மலைத்தொடர் எது? உலகின் இளமையான மற்றும் மிக உயரமான மலைத்தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. இமயமலை. ஆன்சர் வந்து இமயமலை. அடுத்தது 21வது கேள்வி, கழுவுதல் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கழுவுதல் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதிர்தல். ஆன்சர் வந்து உதிர்தல். அடுத்தது 21வது கேள்வி, அன்னை மொழியே அகல், அண்ணன் மொழியே அகல் அகலாந்த செந்தமிழே என்னும் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? அன்னை மொழியே அகல் அகலாழ்ந்த செந்தமிழே என்னும் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிச்சாறு. ஆன்சர் வந்து கனிச்சாறு. 22, மதுரை காஞ்சி நூல் எத்தனை அடிகளை கொண்டுள்ளதுன்னு கேட்குறாங்க. மதுரை காஞ்சி நூல் எத்தனை அடிகளை கொண்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 782 அடிகளை கொண்டுள்ளது. அடுத்தது 23, இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படைப்பிரிவின் தலைவர் யார்? இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படைப்பிரிவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. லட்சுமி. ஆன்சர் வந்து லட்சுமி. அடுத்தது 24, ஜெட் விமானம் புறப்படும் ஒளிச்செறிவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஜெட் விமானம் புறப்படும் ஒளிச்செறிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 140 டெசிபல். 140 டெசிபல். அடுத்தது 25, காரங்கள் சிவப்பு லிம்டஸ் தாளை டேஸாக மாற்றுகிறது. காரங்கள் சிவப்பு லிம்டஸ் தாளை டேஸாக மாற்றுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீளமாக. ஆன்சர் வந்து நீளமாக. 26, கருப்பு புத்தகம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா, கருப்பு புத்தகம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கரி. ஆன்சர் வந்து நிலக்கரி. 27, சிப்கோ இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சிப்கோ இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து 1970. அடுத்தது நிலவேம்பின் இருச்சொல் பெயர். நிலவேம்பின் இருச்சொல் பெயர் வந்து ஆண்ட்ரோகிராபிஸ் பனிகுலோட்டா. ஆண்ட்ரோகிராபிஸ் பனிகுலோட்டா. அடுத்தது நீல நிற கொள்கையை கடைபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நீல நிற கொள்கையை கடைபிடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Francisco de Almeida. Francisco de Almeida. அடுத்தது 30வது கேள்வி, நவீன உலகில் மக்கள் தொகை கண்டெடுப்பை முதன் முதலில் நடத்திய நாடு எது அப்படின்னு கேட்குறாங்க. டென்மார்க். ஆன்சர் வந்து டென்மார்க். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போல் நான் வீடியோஸ் வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் எல்லாமே நான் வந்து most repeated and important questions மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மேக்ஸு, பொதுத்தமிழ் எல்லாமே நாங்கள் வந்து தனித்தனியாக கொடுத்துட்டு இருக்கோம். வேணும் அப்படிங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதில் கூட வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து ரொம்பவுமே கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.